தக்கலை அருகே சரவிளை பகுதியின் எழில்மிகு காட்சி. இங்கே ஒரு மலை ஓரமாக இயற்கை எழில் கொஞ்சும் பகுதியில் ஒரு பதநீர் வியாபாரி இருக்கிறார். அவரை பார்ப்போம். ஐயா வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஆ, காவகணத்துலேருந்து வரோம்.
காவகிணறா?
ஆ,
சரி, ஒரு பதநீர் விடுங்க. நொங்கு போக வேண்டாம்.
இன்னும் வேண்டாமா?
ஆமாம், ஒரு பதநீர் விடுங்க பார்ப்போம். பதநீர் எந்த ஊர் பதநீர் இது?
காவாக்கிணறு.
காவகிணறு தானா? இப்போ பதநீர் சீசன் இல்லையா?
காவாக்கிணறு பார்த்தா வடமையாபுரம். ஓ ஆமாம், சீசன்.
சரி, ஒரு கேண்டு குடிக்க முடியுமா? சரி, இந்த பதநீருடைய நன்மைகள் சொல்லுவீங்களா?
பதனி நல்லா குளுமை.
நல்லா குளுமை இல்லையா?
ஆமாம், நல்லா சூட்டுக்கு நல்லது.
உடல் சூட்டுக்கு நல்லது இல்லையா? சரி, இது ரசாயனம் கலக்காத்தது இல்லையா?
ஆமாம்.
சரி, ஒரு கேண்டு குடிக்க முடியுமான்னு தெரியல, குடிச்சு பார்க்கேன், பார்ப்போம்.
ம் ஆமாம்.
பதநீர் அருமையாக இருக்குது தலைவரே. போன வாரம் ஆமாம் மதுரையில் குடித்தது ரொம்ப ஏதோ கிருத்திரமாக வேலை செய்த மாதிரி தெரியுது.
மதுரை மதுரை பீச்சில் எப்படி இருக்குது?
இங்கே நல்ல ஒரு கடுப்பும் இனிப்பும் இருக்குது, இயற்கையாகவே தெரியுது. கொஞ்சம் கூட விடுங்க தலைவரே, நல்லா இருந்ததுனால கொஞ்சம் குடிக்க தோணுது.
ம், தரலாம் தரலாம்.
பார்ப்போம். இப்போ சீசனால பாதி போதும்.
பாதி போதுமா?
ஆ, பாதி போதும்.
சரி,
சரி, இது கலப்படம் இல்லைன்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
நூறு போட முடியுது.
சரி, அருமையாக இருக்குது தலைவரே.
ம்,
சரி, எவ்வளவு இது?
அது முப்பத்தஞ்சு ரூபாய்ச்சு.
முப்பத்தஞ்சு ரூபாய் இல்லையா?
ஆமாம்.
சரி, உங்கள் பேர் என்ன தலைவரே?
என் பேர் சந்திரன்.
சந்திரன் இல்லையா? எந்த ஊர்? உங்கள் காவக்கிணறு.
காவலபுரம்.
இது காவக்கிணறுல உள்ள பதனியா வேற வெளியூரில் எடுத்ததா?
அப்போ வடம வடமேபுரம்.
வடமையாபுரம். சரி சரி சரி, மிக்க அருமையாக இருக்குது. உங்கள் வியாபாரம் சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும். ஓகே.
ஆ ஆ சரி சரி.